நான் போய் ஒரு சேனல்ல பேசி வந்ததற்கு பிறகு அந்த சேனலை தொடர்பு கொண்டு அவரை பேட்டி எடுத்திருக்கீங்க, இனிமேல் எடுக்காதீங்க, அவர் எங்கள் கட்சியிலிருந்து வெளியே போய் வன்மத்தை கக்குறாரு, நான் சொல்கிற கருத்துக்கு எதிர்கருத்து இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் கருத்தை வைப்பதற்கான கருத்து சுதந்திரம் உங்களுக்கு இருக்கிறது தானே, என்னை பேசவே அழைக்கக்கூடாதுன்னு சொல்வது எந்த வகையில் சரி? அது தவறு இல்லையா? இதே மாதிரி அண்ணன் சம்பத்தை கூப்பிடாதீங்கன்னு சொல்றாங்க. அந்த சேனல்ல வேலை செய்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு என்ன சார் இந்த மாதிரி ஒரு நெருக்கடி வருது அப்படின்னு சொல்லிட்டு மதிமுக விவகாரம் பேசாம வேற விவகாரம் பேசுவோம்னு நேர்காணல் எடுத்த நண்பர்கள்லாம் இருக்காங்க. நிறைய பேர் என்னால் பேரோட சொல்ல முடியும், அவர்களுக்கு சங்கடம் வேண்டான்னு நான் இருக்கேன். என்னால் ஒரு தம்பி இந்த விவகாரத்தில் வேலையே இழந்திருக்கிறார். என்னால்னா என்னை நேர்காணல் செய்தார், மீண்டும் ஒரு முறை நேர்காணல் செய்துட்டார் ஒரு பிரதான ஊடகத்துல. அதற்காக அவருக்கு வேறு ஒரு ஹையர் அஃபீஷியல்ட்டிருந்து, அவருடைய ஜோனல்ல இருக்கக்கூடிய அதிகாரிட்டிருந்து ஒரு நெருக்கடி வந்து அவர் ரிசைன் பண்ணிட்டு வந்தார் இந்த விவகாரத்துல தான். அதற்கு காரணம் வைகோவினுடைய மகன் தான். அப்போ இவ்வளவு மோசமாக ஏன்